ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. ஆம், வரும் 7ஆம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். கேள், பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்ல பிள்ளையே, நீ மகிழ்ச்சியுடன் இருக்குவதற்காகத்தான் இனி வரும் நாட்கள் உனக்கு இனிய நாளாக இருக்கப் போகிறது என்று நான் உன்னிடம் சொன்னேன். உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. ஆம், வரும் 7ஆம் தேதிக்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். இனி நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்காமல் நானே உன் வேலையை முடித்து கொடுக்க களமிறங்கிவிட்டேன். இப்பொழுது உனக்கு ஒரு சந்தோஷம்தானே? முருகப்பெருமான் நம்முடன் கூட இருக்கிறார் என்பதை நினைத்தாலே உனக்கு ஒரு தைரியம் பிறக்கும். உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்க நானும் உன் மனக்கவலைகளை எல்லாவற்றையும் அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை உன் முருகப்பெருமான் அமைத்து தரப்போகிறேன். வரும் காலங்கள் எல்லாம் உன் கை ஓங்கி இருப்பதற்காகவே இன்று உன்னை என் ஆலயத்திற்கு வரச் சொன்னேன். உன் மனதில் அசரீரியாக கேட்டால் அது நானே. அந்த முருகப்பெருமான் தான் உன்னிடம் பேசுவதற்காக உன்னிடம் வந்திருக்கிறேன் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவை முழுவதுமாக கேட்பதும் என் ஆலயத்திற்கு வந்து முருகனுக்கு அரோகரா என்று நீ கூறும் நேரத்தில் நிச்சயம் உனக்கு ஒரு நல்லது ஒரு செய்தி வரும். நீயே அந்த நேரத்தில் ஆச்சரியப்படுவாய். என்னை நிச்சயம் நீ அந்த இடத்தில் உணர்வாய். அப்போது எப்போது நீ நான் சொல்வதையெல்லாம் கேட்கத் தொடங்குகிறாயோ அப்போதே உன் முருகப்பெருமான் உன் ஆசையை நிறைவேற்றத் தொடங்கிவிடுவேன். நீ தேடிச் சென்ற விஷயம் தானாகவே உன்னை தேடி வரும் பார். கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் உன்கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கூட்டிவிட்டு செல்வேன். சந்தேகப்படாதே. இந்த முருகப்பெருமானை முழுவதுமாக நம்பு. ஆம் செல்லமே, நீ என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதேபோல் உன்னை விட்டு உன்மேல் அன்பு வைத்திருக்கின்ற நானும் விலகவே மாட்டேன். எப்போதுமே எதையோ இழந்தது போல் கவலையை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகையோடு பூத்த முகமாக இருந்து பார். என்னதான் வெளியே நீ சிரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனதுக்குள்ளே கவலையை வைத்துக்கொண்டு நீ புழுங்கி தவித்து கொண்டிருக்கிறது எனக்கு நன்றாக தெரியும். இத்தனை நாளும் நீ வருத்தப்படுகிற அதை பார்க்க முடியாமத்தான் இப்போ உன் கவலைகளுக்கெல்லாம் உன் முருகப்பெருமான் முடிவு கட்டப் போகிறேன். உன்னுடைய பல நாள் சோகம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். இதோ உன் மிகப்பெரிய ஆசை கனவுகளை எல்லாம் நனவாக்கப் போகிறேன். கூடிய சீக்கிரமே நீ நினைத்ததையெல்லாம் நடக்கப் போகிறது. உனக்கான செல்வம் பெருகும், மனதில் மகிழ்ச்சி பெருகும். மனதில் மகிழ்ச்சி வந்தாலே செல்வம் தன்னால் வரும் என் செல்லமே. பல நல்ல ஒரு சிந்தனைகள் வரும்.
உள்ளம் நிறைந்த நிகழ்வுகள் நடக்கும். உன் வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை நீ தாண்டியெல்லாம் அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டாய். உன் கால்கள் பதம் பார்த்து ஒரு வழியையும் வலிமையையும் காட்டிவிட்டது தானே அது. இனி உன் பாதையை வாரேன், நேர் வழியாகத்தான் இருக்கும், அழகான பாதையாகத்தான் இருக்கும். சுற்று பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். புயலோ புழுதியோ நிச்சயமாக இருக்கவே இருக்காது. இதோ அன்றாட பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே தூங்கச் செல்லும். ஆகவே அந்த தூங்குவதற்கு முன் அந்த நேரம் வரை நன்றாக போகும் உனக்கு. ஆம் செல்லமே, உன் மனம் விரும்பிய உறவு, உன்னை விட்டு விலகிச் சென்ற உறவு மீண்டும் உன்னோடு சேர்ந்து வாழ நினைக்கிறார். அவர் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவார். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அவர் வரவேண்டிய என்ற உன்னுடைய எண்ணம் நிச்சயமாக மிக மிக விரைவில் நிறைவேறும் எண்ணம். நீ மனதார விரும்பிய அவரை ஒவ்வொரு நாளும் நீ மறக்காமல் தவித்து கொண்டிருக்கிறாய். அவரே வேண்டும் என்று நீ நேசித்து கொண்டிருக்கிறாய். அவர் எப்போது வருவார் என்று நீ காத்து கொண்டிருக்கிறாய். உறுதியாக இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், உன்னை நாடி அவர் வருவார். உன்னை அவர் மறக்க முடியவில்லை. அவர் இப்போது ஒரு சிக்கலிலிருந்து விடுபட்டு வருவார். மனம் வெதும்புகிறார். உன்னையே நினைத்து கலங்குகிறார். உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் அவர் உன்னிடம் கொடுப்பார், வந்து சேர்வார். நம்பிக்கையோடு இரு. ஆம், உன்னுடைய உறவு, உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை நாடி வரும்பொழுது அதை தட்டி கழித்து விடாதே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? ஒரு புதிதாக வீட்டிற்கு நீ குடியேறும்போது அந்த வீட்டிற்கு வெள்ளை அடித்து வீட்டை சுத்தம் செய்து கழுவி கோலமிட்டு தீபம் ஏற்றி உள்ளே வந்து குடும்பம் நடத்த தொடங்குகிறாய். அப்படித்தான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்போது, தீர்வுக்காக நான் செயல்படும் போது உன்னை சுத்தமாக்குகிறேன். அன்புடன் என் மீது பக்தி செய்து எனக்கு சேவை செய்தால் உன் மீது மட்டுமல்ல உன் குடும்பத்துள்ள அனைவரையும் நான் காப்பேன். என்றும் குறையாத செல்வம் உனக்கு கிடைக்கும். உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ குடும்பம் நடத்துவதையும் பார்ப்பதை பிறரது கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும், அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்று பலர் முயற்சிப்பதையும் நான் அறிவேன். அறியாமலையா இருக்கிறேன் என்று நினைத்தாய். அவர்களும் என் செல்ல குழந்தைகள், என் பொறுமை என காத்திருந்தேன். இனி அப்படி இருக்கப்பட மாட்டேன். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை தராமல் தவறாமல் தந்து உனக்கு நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. கலைந்து கிடக்கும் கூந்தலை சீவி உன்னை நீயே அழகுபடுத்து எழுந்திரு, போதும் நீ துவண்டு போய் கிடந்தது. முகத்தை அழும்பு, சுத்தமான தண்ணீரில் கழுவி துடைத்து திலகமிட்டு நெற்றியில் என் விபூதியை பூசி என் நாமத்தை கூறு. முருகா முருகா என்று. கடும் சோதனைகள் எனக்கு மட்டும் ஏன் வருகிறது என்று புலம்புகிறாய். நல்ல சிந்தனையுடன் என் நாமத்தை கூறி வணங்கி சரணடைந்தால் நாம் நமது சோதனைகளையும் கர்ம வினைகளையும் பயமின்றி கடந்து சாதனைகள் புரியலாம். பிறகு பார், உனது வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் தன் குழந்தைகளுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதேபோல்தான் என் பிள்ளையாகிய உன்னையும் நான் பார்த்து கொள்வேன். நடக்கப் போகும் அற்புதங்களையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க கற்றுக்கொள். அனுபவிக்க ரெடியாகு. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயம் இறக்கியும் விடும். அதேபோல்தான் பேசும் வார்த்தைகளில் மிகுந்த கவனம் செலுத்து. தவறான வார்த்தையை கொட்டுவிட்டால் மனதை அது அறுத்து ரணமாக்கிவிடும். நீ தேடிச் சென்ற காலம் விலகி உன்னதை அனைத்தும் தேடி வந்து வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆகவே கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக உன் முருகப்பெருமான் உன் ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா. ஆம், ஒருவித இப்பொழுதெல்லாம் நீ என் செல்ல பிள்ளை ஒருவித ஆடம்பரத்திற்கு பழக்கப்பட்டு விட்டால் உமக்கு அத்தியாவசியமானது என நம்பத் தொடங்கி விடுகின்றனர். ஆகவே உனது வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் அனுபவிக்க கற்றுக்கொள். தேவையில்லாமல் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து அதற்குள் வரும் கஷ்டத்தை நீ அனுபவிக்க வேண்டாம். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.